ஸ்ரீ குருப்யோ நமஹ. சங்கடங்களை நீக்கும் சங்கடஹர சதுர்த்தி விநாயகர் வழிபாடு. விநாயகர் அப்படின்னாலே விக்னங்களை அறுக்கக்கூடியவர், தடைகளை தகர்க்கக்கூடியவர். நம்ம வாழ்க்கையில எப்பவுமே சங்கடங்கள் இருந்துட்டே இருக்கும், ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த கஷ்டங்களை போக்குறதுக்கு விநாயகர் வழிபாடு மிகவும் உகந்தது. அதுவும் சங்கடஹர சதுர்த்தி அன்று நாம் செய்யக்கூடிய வழிபாடு பல மடங்கு பலன்களை தரும். ஒரு மாசத்துல ரெண்டு சதுர்த்தி வரும். ஒன்னு சுக்ல சதுர்த்தி, இன்னொன்னு சங்கடஹர சதுர்த்தி. வளர்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி சுக்ல சதுர்த்தி, தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவா. இந்த ரெண்டு சதுர்த்தியிலுமே விநாயகர் வழிபாடு செய்கிறது மிகவும் நல்லது. குறிப்பாக கஷ்டம் ரொம்ப இருக்கு, சங்கடங்கள் ரொம்ப இருக்கு அப்படின்றவா இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு செய்கிறது மிகவும் விசேஷம். பக்கத்திலேயே விநாயகர் கோவில் இருந்ததுன்னா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு ஒரு பால் வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு, ஒரு அருகம்புல் வாங்கி கொடுத்து அலங்காரத்துக்கு அர்ச்சனையை பண்ணி பூஜை பண்ணலாம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம எல்லாராலையும் கோவிலுக்கு போக முடியல, கவலையே பட வேண்டாம். நம்ம இந்த சங்கடஹர சதுர்த்தி பூஜையை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பூஜையில எப்படி கலந்துக்கிறது அப்படின்றது இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கு, அதை தொடர்பு கொண்டு கலந்துக்கலாம். நேரில் வர முடியாதவர்களுக்கும் இந்த சங்கடஹர சதுர்த்தி பூஜை செய்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யப்படும். சில பேர் நான் உள்ளூர்ல இல்லை, வெளியூர்ல இருக்கேன், வெளிநாட்டுல இருக்கேன் அப்படின்னு சொல்றவாலும் கவலையே பட வேண்டாம். இந்த சங்கடஹர சதுர்த்தி பூஜையில கலந்துக்கலாம். அவர்களுக்கு இந்த முழு பலனும் போய் சேரும்படி பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு அப்படின்றது பல மடங்கு பலன்களை தரும். நம்ம வீட்டிலேயே கூட இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு செஞ்சுக்கலாம். நம்மளுடைய பூஜை ரூம்ல விநாயகரை வச்சு ரெண்டு தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஏற்கனவே நம்மளோட யூடியூப் சேனல்ல விநாயகருக்கு உண்டான நூத்தி எட்டு அஷ்டோத்திரம், நூத்தி எட்டு அர்ச்சனை போட்டிருக்கு. அந்த வீடியோவுடைய லிங்க்கும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், பார்த்துக்கலாம். அந்த நூத்தி எட்டு அர்ச்சனையும் அருகம்புல்னால செய்யறது ரொம்ப விசேஷம். அருகம்புல் கிடைக்கவில்லை என்றால் புஷ்பத்தினால செய்து ஒரு சக்கரை பொங்கலோ இல்லை கொழக்கட்டையோ இல்லை கல்கண்டாவது நெய்வேத்தியம் செய்து கற்பூர ஹாரதி செய்ய வேண்டும். தொடர்ந்து இது போன்று சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு பூஜை செய்து வந்தால் நம்மளுக்கு கஷ்டமே இருக்காது. சில பேருக்கு பணம் நிறையா வரும், ஆனா வீட்டுல தங்காது. சில பேருக்கு குழந்தைகள் நம்ம சொல்ற பேச்சு கேட்க மாட்டா. சில பேருக்கு வீட்டுல வந்து சந்தோஷமே இருக்காது, மனசு நிம்மதியே இருக்காது. சில பேருக்கு ஆபீஸ்ல பிரச்சனையாவே இருந்துட்டு இருக்கும். சில பேருக்கு வியாபாரம் ஆரம்பிச்சிருப்பா, ஆனா அது எப்படி பண்ணணும்னு தெரியாது. அப்படியெல்லாம் இருக்கிறவா இந்த சங்கடஹர சதுர்த்தி பூஜையை தொடர்ந்து பண்ணிட்டு வந்தான்னா அவர்களுடைய சங்கடங்கள் நீங்கி வாழ்க்கையில வளமும் நலமும் கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.